Hello friends, good evening. இன்றைக்கி தமிழ் டு ஹிந்தியில் நாம் பார்க்க போகிறது ஹிந்தியில் மளிகை சாமானோட பெயர்கள் தான். நிறையா பேருக்கு ஹிந்தி தெரியுதுங்க, ஆனால் மளிகை சாமானோட பேர் அவ்வளோவா யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கி நீங்கள் அதையும் கற்றுக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நாம் ஒரு இடத்துக்கு ஊர் விட்டு ஊர் போகிறோம் அப்படின்னா அங்கே முதல்ல நமக்கு தேவைப்படுறதே மளிகை சாமான் பேர் தான். ஒரு கடைக்கே போனால் இது வேணும் அது வேணும் அப்படின்னு நம்ம ஹிந்தியில் சொன்னால் தான் அவங்களுக்கும் புரியும், நம்மளாலையும் தப்பிச்சுக்க முடியும். சின்ன சின்ன வார்த்தைகள் தாங்க நான் கொடுத்துருக்கேன், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுமே உங்களுக்கு மளிகை சாமான் பேர்லாம் மனசில் அப்படியே நிற்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பேர்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உள்ள தகவல் பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். வேறு உங்களுக்கு ஹிந்தியில் எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், என்ன மாதிரி உங்களுக்கு கேள்விகள் கேட்கணும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அதுக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் லக்ஷ்மி பிரியா, இது மொழி யூடியூப் சேனல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி சாவல், புழுங்கல் அரிசி உயிலே ஊஹே சாவல், பச்சை அரிசி ஹரா சாவல், கோதுமை மாவு கேக்கூன் கா ஆட்டா, துவரம் பருப்பு தூர் டால், உளுந்து மாவு உளுத்தம் கா ஆட்டா, பாசி பருப்பு மூங் டால், புளி இம்லி, கடலை பருப்பு சன்னா டால், கடுகு சர்சூன், அரிசி மாவு சாவல் கா ஆட்டா, சீரகம் ஜீரா, மண்டை வெல்லம் குட் சாப்பேன், மஞ்சள் பொடி ஹல்தி பவுடர், கேப்பை மாவு கேப்பிகேனோ ஆட்டா, லவங்கப்பட்டை டால் சீனி, நாட்டு சர்க்கரை தேசே சீனி,
மிளகாய் பொடி மிர்ச் பொக்னி,
கல்லுப்பு காலா நமக்,
பாசி பயறு சேவால் டால்,
தூளுப்பு நமக், மல்லிப்பொடி தனியா பவுடர், பார்லே ஓட்ஸ் ஜோஜை, ரவை சூஜி, மைதா மாவு மேத்தாக்கா ஆட்டா,
வெள்ளை கொண்ட கடலை சஃபேடு சென்னா,
கருப்பு எள் கலே டில், அன்னாச்சி பூ அன்னாஸ்,
வெள்ளை எள் சஃபேடு டில்,
சேமியா சாமியா,
வெந்தயம் மேத்தி,
பெருங்காயம் சதாபாகர், அப்பளம் பப்பட், பனைவெல்லம் கோஸ், வடகம் சுக்கா.
Thanks for watching. Like and share, comment, subscribe to my channel.